ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க சுவையான பிசிபில்லி பாத் செய்யலாம் வாங்க. நம்ம வீட்டில் சாதம் அதிகமாக அரிசி வச்சு மிந்துச்சுன்னா அதை வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. அதனால காலையில் தான் வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? இது வந்து பச்சரிசி சாதம் வடித்தேன், அதிகமாகிடுச்சு. இதை வந்து நம்ம எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் இது எல்லாம் நான் போடும்போது உங்களுக்கு காட்டுறேன், அது மாதிரி நீங்கள் செய்யுங்க. இது இப்போ பாருங்கள், இது இந்த சாதத்தை உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ வந்து இதில் வந்து 4 தக்காளி அரிஞ்சு போட்டிருக்கேன், 4 பல் பூண்டு போட்டிருக்கேன். அதையும் போட்டு அப்படியே வேக வச்சுட்டேன். வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். சீரகம் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன் அதில். வாங்க இப்போ நம்ம செய்யலாம், எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். இதோட பேர் பிசிபில்லி பாத். செம்மையாக சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இது போல் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிற ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், சீரகம் ஒரு அரை ஸ்பூன். ஆல்ரெடி அந்த வேக வைக்கிறதுலேயும் போட்டிருக்கோம், அதனால் அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். வெடிக்கட்டும். வெடிச்சிச்சு. காஞ்ச மிளகா 4 போட்டுக்குவோம். 50 கிராம் வெங்காயம் அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த நீட் வாக்கிலே அரிஞ்சிக்கோங்க, அப்போ தான் சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் ரெண்டும் சேர்த்து போட்டுக்குவோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூனு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க, நிறைய போட தேவை கிடையாது. காய் இருந்தாலும் நீங்கள் காயும் கட் பண்ணி போடலாம். என்னால் காயெல்லாம் கட் பண்ண டைம் இல்லை, அதனால் நான் இப்படி செய்கிறேன். இதை வந்து பருப்பு கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கலந்து விட்டுட்டு இதை எடுத்து கொட்டிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும், ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. இது ஒரு கொஞ்சம் கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். ஏன்னா காயெல்லாம் போட்டால் தான் ரொம்ப நேரம் கொதிக்கணும். இது காய் எதுவும் போடலை. இது இப்போ வந்து கல் உப்பு போட்டுக்குவோம். போட்டு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு கொதிக்க வைப்போம்.
சாதம் நல்லா பளபளன்னு இது போல் உதிர்த்து எடுத்துக்கணும். வாங்க இதில் எடுத்து கொட்டிடலாம் மொத்த சாதமும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பிசிபில்லி பாத். இதில் நீங்கள் முருங்கைக்காய் சாம்பாருக்கு வைக்கிற மாதிரி தான் மொத்த விஷயமும் இது. இதுக்குன்னு ஸ்பெஷலாக கொஞ்சம் ஐட்டம் போடுறோம், அவ்வளோதான். இப்படி வச்சுட்டு கொஞ்சம் ஊறுகாய் தொட்டுக்கணும். இல்லை இதுவே செம்மையாக இருக்கும். இது போல் கலந்து விட்டு சாப்பிட்டுக்கணும். சிம்மில் வச்சுட்டு இது போல் கலந்து விட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பத்தலைனாலும் போட்டுக்கலாம், எது வேணால். இப்போது உங்களுக்கு பத்தலைனா உப்பு தவறாமல் போட்டுக்கலாம். இப்போத்துக்கு ஒரு கொட்டை புளி மட்டும் ஊற்றிக்கணும். அரை எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு புளி போட்டுக்கணும். திப்பியெல்லாம் எடுத்துட்டேன். இதை ஊற்றிக்கணும். ஊற்றி கலந்து விட்டுக்கணும். இது என் கையில் இருக்கிறது ஒரு வருஷத்து புளி, அதனால் கொஞ்சம் புளி கலர் இதுவாக இருக்கும். இருந்தாலும் கரெக்டாக வந்துடும். அப்போவும் செம்மையாக வந்துடும் பாருங்கள். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். யார் குழந்தைங்களுக்கு கூட பிடிக்கும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஹையில் கூட வைங்க, சிம்மில் கூட வைங்க, எப்படின்னா வச்சு இதை கொஞ்சம் கொஞ்ச நேரம் அந்த புளி கொஞ்சம் லாஸ்ட்டாக ஊற்றணும் இல்லை, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த சாதம் போடாததுக்கு முன்னாடியும் ஊற்றலாம். புளி ரொம்ப சீக்கிரம் ஊற்றக்கூடாது. காய் இருந்தால் வேகாதுன்றதுனால தான் புளி ஊற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஃபஸ்ட்டே. ஆனால் காய் இல்லைல்ல, நீங்கள் பருப்பு வேக வைக்கும் போதே ஊற்றுங்க. நான் இது காய் இல்லாததுனால சரி லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறந்து விட்டுட்டேன். அதனால் பருப்பு இருக்கிற நேரத்தில், பருப்பு கடைஞ்சி வைக்கிறோமே அந்த நேரத்தில் ஊற்றணும். அதை இப்போவும் ஊற்றலாம். நல்லா பதமாக வந்துடுச்சு. இப்போது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிடுச்சு, சரியாக போச்சு. இப்போது இதுக்கு மேலே கொதிக்க தேவையில்லை. எல்லாம் எருப்பெல்லாம் புளி ஊற்றின எல்லா பதமும் கரெக்டாக வந்து டேஸ்ட்டு சூப்பராக வந்துடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கலாம். வாங்க கொத்தமல்லி போட்டுக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சரியாக போச்சு. சுவையான பிசிபெல்லி பாத் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் செஞ்ச முறை கரெக்டானு உங்களுக்கும் தெரியும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தவறாமல் நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். மழை, நிறைய மழை இருக்குது, உஷாராக இருங்க. சூடு சூடாக செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்டியாக செஞ்சு சாப்பிடுங்க. Thank you friends. Channel support பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.